மயிறு அதான் மயிர் மாதிரி பேசுறேன்.
அவன் நோண்டாது அதுக்காக நான்
அவன்
நான் துட்டே அதை கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் பேசு, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வா. வீடியோ எடுக்கிறாங்க.
அது ஆளாது.
எங்க உமுர்தா?
பா, பயங்கர வீடியோகிராஃபர்ப்பா. இங்க பாரு, இன்னும் கொஞ்சம் விட்டா படுத்து எடுப்பான் போல இருக்கு. பார்த்தா கூத்தாடுற.
அங்க சாப்பிட்டு காணாதான் இப்ப கேக்குறாரு முண்டம் குடுங்கன்னு. ஏய்,
ஏய் ஐயா, ஏன் பயப்படுற?
நான் ஏன்டா அவனுக்கு பயப்படுறேன்?
நீ பயப்படாத.
தூங்கி போட்டு ஓடியே. ஏய்,
ஏய், உனக்கு லோனு வந்திருக்கு.
லோனா?
ஆமா.
இந்த கொரோனா டைம்ல ஏறி போட்டு அந்த லோனா?
நீ அப்ப எழுதி போட்டியா கொரோனா டைம்ல?
ஆமா, 4 வருஷம் ஆகுது.
அந்த லோனு இப்போ வந்திருக்கு.
வட்டி முதல்ல போட்டு தராங்களா?
இப்ப வட்டி முதல்ல வாங்கிக்கலாம்.
1 லட்ச ரூபா போட்ட எவ்வளவு தருவாங்களா?
இப்ப 3 லட்சம் தருவாங்க.
ஆஹா,
பேங்க் மேனேஜரா?
பயப்படாத பயப்படாத.
பேங்க் மேனேஜர் வந்துக்கிறாரு.
ஏய், நம்ம தான் சாப்பிடுறோம், நம்ம தான் சாப்பிடுறோம், அவன் தான் சாப்பிடுறான்.
சோறு சாப்பிடுறோம்.
பையா
ஐயா, அதுதான் 23ஆம் தேதி கோர்ட்டு கொண்டு போயிட்டான்ல.
அந்த பையனு.
எந்த வழியில?
அந்த நம்ம கோர்ட்டு போற பயில் தான், கேஸ்ல இருந்த பயில்.
அடே சடையோன்னு
ஏண்டா உம்மா சனியா?
யார் அம்மா சடையா?
அம்மா தான்.
ஏய், பயப்படாத.
பயமா இருக்கு அவனை பார்த்தா.
அவனுக்கு எத்தனை கை?
திருட்டு கோழியெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறான்.
அவனுக்கு எத்தனை கை?
ரெண்டு கை, ரெண்டு கை.
நம்மளுக்கு எத்தனை காலு?
ஏய், அப்ப ஏன்டா மண்டியில அடிக்கிற?
செவடா பையா, உனக்கு கண்ணு எங்க வச்சிருக்க?
நம்ம நான் கண்ணு எதிர்க்கு தான் வச்சுக்கிறேன், நீ தான் அடிக்கிற. அப்புறம் இங்க நம்ம ரெண்டு பேர் தான் நிக்கிறோம்.
நானா அடிச்சேன்? சரி, இப்படி வா.
நம்மளே யாரும் அடிக்கிறோம்?
நம்மள யாரு ஒரு பையன் அடிக்க முடியாது.
என்ன அடிக்கிறது அப்புறம்?
நம்மளுக்கு எத்தனை கை?
ரெண்டு கை, ரெண்டு கால்.
நம்மளுக்கு எத்தனை காலு? எவ்வளவு உன செருப்பாதான் இருப்பான்.
ஏண்டா?
எப்படியா பையா, நம்ம ரெண்டு பேர் தானே பேசிருக்கோம்.
ஆமா,
பின்னாடி யாரா முதல்ல அடிக்கிற? தேவடியா பையா, நீ தான் அடிக்கிற.
நான் அடிச்சேன். நானும் உனக்கு மண்டியில் இருக்க கண்ணு எல்லாம் உங்க எங்கடா இருக்கு?
ஏய், அதனால ஒரு பையனுக்கு நீ பயப்படாத.
நான் எங்கடா அடிச்சேன்?
ஆமா, நம்ம வயிற்றுக்கு என்ன சார்?
ஆய், ஒன்னு நான் ஒன்றரை கால் செருப்பாலே அடிச்சிருவேன்.
ஏன்
எப்பயும் அந்த உனக்கு சூத்து அடிக்கிற பழக்கம்.
எப்படியா பையன், நானா சூத்திர அடிச்சேன்?
அது சூத்துல ஏன்டா அடிச்சா?
நானும் அடிச்சேன்.
எதுக்குடா அடிக்கிற?
ஓ, இவன் பயந்து போயிருக்கிறான்னு நினைக்கிறேன்.
பின்ன என்ன?
நீ பயப்படாத. அதனால
ம்,
யாரு பயப்படாம
ஆ, நான் பாரு என்ன போறேன் நீ?
பயப்படாம ஒரு பாட்டு பாடு.
காதை கிழிஞ்சு அடிக்காத, அடிச்சானா ஒருத்தன் எப்படி இருக்கும்?
ஆடாதாடா, ஏ ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவா மனிதா.
ஆ? இங்க பாரு. ஆ, உங்க ஊரு தானா? இப்படி ஊருக்காரன் அவங்க வீடு இப்படி நம்ம
ஆடாதாடா, நீ ஆடாதாடா, ஆடாதாடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவா மனிதா.
அந்த ஆண்டவனா காவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான். நம்ம ஆடி விட்டா வாழ்க்கையத்தான் பூட்டி வைக்கிறான். சினிமாவில காதலிச்சா ரசிக்கிறப்ப உள்ளம். அந்த சினிமாவில காதலிச்சா ரசிக்கிறப்ப உள்ளம். எங்க வாழ்க்கையில காதலிச்சா பறிக்கிறப்ப பல்லாம். நீ ஆடாதடா, நீ ஆடாதடா.
என்ன பாட்டு?
பரவாயில்ல, நானே சொல்லிக்கிறேன்.
சொல்லு.
ஆடாடா ஆடாடா
பாண்டியா, இங்க நம்ம எதுக்கு வந்துக்கிறோம்?
மயிரை புடுங்க வந்துக்கிறோம்.
மயிரை புடிங்க கொஞ்சம் தான் மயிரை சேர்த்து வச்சுக்கிறோம். ஆய் ஆடாதடா ஆடாத பாட்டு பாடுறியே. நம்ம ஆட தான் வந்துக்கிறோம். ஆடெல்லாம் ஊருக்கார காசு தருவாங்களா?
ஆடெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஆட்டம் தான் கொடுப்பாங்க.
செருப்பால் அடிக்க மாட்டாங்க? அடிப்பாங்களா இல்லையா?
ஐயோ, செருப்பால் அடிக்க வாங்களா? ஒன்றரை கால் செருப்பாலே அடிச்சுவாங்க கொஞ்சம்.
அப்புறம் நீ பாட்டு பாடுறியா தகுமா?
நான் என்ன பாட்டு பண்ணேன்?
ஆடாதாரா பாட்டு பாடுறியா?
யாரும் ரேடியோ போட்டு விட்டாங்க.
தேவடியால போட்டு விடுவாங்க. யாரா தேவடியாலா போட்டு விடுவாங்க.
சுராகாதி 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 ஜமால் கண்டவா. சுராகாதி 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 ஜமால் கண்டவா.
ஓ ஐயோ,
ஏ மாலு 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 அட நல்லா கொண்ட தோலு. ஏ மாலு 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 மாலு.
நல்லா கொட்டா தோடு. ஓ
ஓ வாயில
எங்க ஓடுயா? எங்க ஓடுயா?
நான் சொல்ல
எங்க எங்க ஓடு? எங்க ஓடு? எங்க ஓடுயா?
அதுக்கு சீவாவே சின்ன பையனை போட்டு அடிக்காதீங்க.
சீராடு சீராடு.
பயமா முன்னாடி வந்து ஏமாத்துறான்.
பொதுவாக என் மனசு தங்கம், வந்து விட்டா சிங்கம்.
ஓ
உண்மையா சொல்ல, உண்மையா சொல்ல, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் ஆடுவோம் கொண்டாடுவோம். பொதுவாக என் மனசு தங்கம், அம்மா நாட்டுக்கு
ஆட்டாதடா.
ஓ ஓ,
என்ன ஆச்சுங்க? என் தம்பி ஒருத்தன் அவனை அடிச்சு பாருங்களா.
நீங்க ரெண்டு பேரும் அண்ணாந்து ஊம்பிவளா?
இல்ல பட்டுன்னு ஊம்பி.
கழிச்சு வரீங்களா?
ஓய், எங்க அண்ணன் தான், என் அண்ணன் தான் பேசுனியா?
ஆ
ஏய்,
ஏன்னா நல்ல கேட்க மாட்டேன், அடிச்சு செருப்பால் அடிச்சிடும்.
இங்க வாடா, டேய். இங்க வாடா, சுத்தமா போடா. இங்க வாடா, பங்காளி.
பயப்படாதா.
ஏய், நீ வா, அவனுக்கு தான் கோபப்படணும்பா.
அவனுக்கு ரெண்டு கை, நம்மளுக்கு ரெண்டு கை.
அவனுக்கு ரெண்டு கால், நம்மளுக்கு ரெண்டு கால்.
நீ கராத்தா தெரியுமா உனக்கு?
ஏய், எனக்கு தெரியல, இரு.
இங்க வா.
பயப்படுறா.
ஏய்,
ஏய், உனக்கு கராத்தே தெரியுமா?
ஏய், எனக்கு கரவாத்து தெரியல, எனக்கு வர்றது. ஏய், எப்படி கரவாத்து தெரியும் எனக்கு.
ஆ ஆ சரி, புடிச்சு காட்டு.
மச்சான், ஆ, ஒண்ணு இல்ல, ஏய், பங்காளி சொன்னான்.
ஆ ஹலோ ஆண்டு.
ஏய், நெறியில தண்ணி இருக்கு, எதுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு. ஓய், நாட்டு பண்ணதே மகாராஜா, எரியில தண்ணி இருக்கு, எதுத்த வீட்டுல பொண்ணு இருக்கு.
ஓ சபாஷ் சபாஷ்.
பழகோல தோப்பு இருக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி இருக்கு. இந்த வாழ பழ சோழா.
பலே பழ பழ சோழே.
மகாராஜா, ஏய், நாட்டு போடா புண்டா. ஆ, சோழா.
சபாஷ்.
போ, வாயா, யாரு?
பாட்டா வரா.
நாட்டு பண்ணு, நாட்டு பண்ணு.
சிங்கிச்சா சிங்கிச்சா பச்சை கலரு சிங்கிச்சா மஞ்ச கலரு சிங்கிச்சா நீல கலரு சிங்கிச்சா.
எங்க
ஊரு பேர் தெரியாம எங்க எல்லாரும் பூந்து அடிக்கிறியா?
இவன் என்ன இருக்காமா?
எம்மா மேல ஆளா இருப்பாமா? அடிங்க. ஊரு பேர் தெரியாம எங்களை பூந்து அடிக்கிறீங்க, எங்களை பூந்து அடிக்கிறீங்க நீ.
ஊரு பேரு தெரியாம கட்டிக்கிறாங்க கிட்ட போவாருடா.
அடிங்க போடான்ற.
பயப்படுறான் பயப்படுறான்.
போடா.
வாத்தா ஒரு அடிதான் முறையான அடி.
ஐயா பாபடி ஏய் வந்துரு ஆளு என்ன நாடு
அப்படி ஆளு என்ன விஷயம் நாடு தெரியுமா?
தெரியுமா?
எனக்கு மன்னன் உங்களே எனக்கு தெரியாது, ஆளை எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இங்க லில்லி போனா பாக்கலாங்க ஆளை.
அந்த ஆளே கிடையாது.
முண்டிய பக்கம் போகணும், அரியலூர் போகணும்.
வந்திருக்கக்கூடிய ஆளு. ஏய் சொர்க்க மத்திய மாதம் நடிக்கிறாரே. அந்த சொர்க்க மத்திய மாதம் நடிக்கிறாரே. ஐயா அரமாமணி மாலையாங்க அரமேலியா பெருமாளே. ஐயா கந்தவேல் கண்டு கைலாயம் கண்டு வாங்க கண்டு வாங்க கண்டு வாங்க. அதான் அமர்ந்து நிப்பாங்க.
சின்ன சின்ன தான் சின்ன கிளி, சின்ன சின்ன தான் சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு. ஆட வந்த மேடையில ஓட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடி விட்டார் கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, இங்க அழுகிறேன் அழுகிறேன் அழுகு வரல. பார்த்தாக்க ஆள் ரெண்டும் முறுக்கு, அங்க பார்த்தாக்க ஆள் ரெண்டும் முறுக்கு, அங்க பட்டுவது உள்ளத்தில இருக்கு. பாம்பு வந்து கடுக்கையில் வாழும் உடல் துடுக்கு, பட்டணத்தார் கையில் உள்ள கரும்பு. நான் சிரிக்கும் சிரிப்பு நாலு வரும் பொறுப்பு, நல்லாட்சி வாங்கி வர சிரிப்பு, இது நல்லாக வாங்கி வர சிரிப்பு.
ஐயா ஆபடி சொர்க்க மத்திய பாதாள நடிக்கிறவே இந்த பத்மாசூரன் என்று அறிந்தாலோ ஏய் எமது நாடு தெரியுமோ?
இருக்க முடியாதே பத்மாசூரன் அறிந்தாலும் ஆமது நாடு உங்க நாடு எது?
அடி அடலே இதே சுதாலே அடாதலே அடாதலே கனிஷ்ட பாதாள
அதுல அதுல சுதாலே பதாதலே பாதாளே கனிஷ்ட பாதாள. எப்படி?
அப்படி கீழே 7 உலகம், மேலே 7 சொல்லு, சத்தி உலகம், வைகுந்தம், கைலாயம், உலகம், மகலோகம், ஜனலோகம், பூ உலகம்,
கீழே 7, மேலே 7. ஆஹா. வைகுந்தம், கைலாயம், உலகம், உலகம், மகலோகம், உலகம்.
ஏய் சொல்றா சொல்றா சொல்றா.
பூ உலகம்.
மேலே 7, கீழே 7, என்ன 7 போடு மாத்தா கீழே.
மேலே 7, கீழே 7, 27 77.
அது போடுறா கீழே.
ஏன்னா 7 எப்படி போடணும்?
கீழே போடுறா.
7 கேட்டல
போட சொன்ன போடு. வா போட்டு வாடா அப்படி.
போட்டுங்க. வேணா வேணா அடிப்பா, நான் போட்டே வந்துடுறேன்.
என்ன பண்ணப்பா?
ஆ பேனாவில் இஞ்சில போட்டு வர போறாங்க.
என்ன பண்ண? மை இல்லையா?
ஆமாங்க, முள்ளு ஒட்டிக்கிற மாதிரி இருக்கு.
இல்ல
ம் எப்படி என்னங்க செய்யணும்?
7 சொன்னே, 77 சொன்னல, அது எழுத்தால 7 பாப்போம்.
7. ஆமா, ஒரு 7, ஒரு 7. ஆ
ஓர் 7 7
உன் வாயில ஏறி
எங்க ஓடு? எங்க ஓடு?
அவன் என்ன அடிக்கணும்? ஐயா ஐயா ஐயா
ஏய் 2 7 போட்டியா?
போட்டேன்.
அதுல ஒரு 7 அடி
ஒரே அடிச்சுட்டுங்க,
துடிக்குது பாரு, தேவடியா பையன் துடிக்குது பாரு, நல்லா அடி
அடிச்சுட்டுங்க.
அடிக்கிறியா?
ம்
அதுல ஒரு 7 கீழே போடு.
தாங்க ஊருக்காரங்க ஒரு 10 பேர் வாங்க, 7 தூக்கி கீழே போடணுமா?
10 பேர் நான் கூப்பிடுறான்.
என்னால வண்டியை தூக்க முடியாது.
கோயில நீ தான் சாப்பிட்டான், நம்ம 18 பேர் தான் சாப்பிட்டோம்.
ஆ ஆமா, யாரும் சாப்பிடல.
ஊருக்காரன் சாப்பிட்டாங்களா? இல்ல இல்ல, அவங்களுக்கு கூப்பிடுறான்.
ஆ ஆ
கூப்பிடலாமா? கூப்பிடலாமா?
அடிக்கிறாங்களா? அடிக்கிறாங்க. யாரு ஒண்ணு அடிக்கிறாங்க? 7 7 தூக்கி
ஏய் கீழே போடு.
7 7.
மேல இருக்கிற 7 7, கீழே இருக்கிற 7 7.
மேல இருக்கிறது கெடா 7, கீழே இருக்கிறது பொட்டை 7.
ஆ ரெண்டு என்ன பண்ணுதா?
லவ் பண்ணுது.
அது ரெண்டு காதுல விடுதா?
காதுல உள்ள உன் வாயில விடுத்து
எதுல விடுதா?
என்ன?
LOB லவ்வா?
ஆமா ஆமா.
லவ் பண்ணுதா?
ஓய் ஓ you you you.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
ஏய், கோயில்ல வானம் வாங்கிட்டாலும் கூடாதுங்க, அப்புறம் விடலாம் இருங்க. ஐயோ, எங்க எப்படியாருக்கு போடணும்?
தேவையா?
என்ன அடிக்கிற கூட லாரி அடிச்சு என்னோட சாவ போறோம்.
அதோ ஐயோ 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 கடவுளே, சொல்லாத தேவடியா பையன். உன் வாயால சொல்லிதான் எத்தனை பேர் செத்து போயிட்டான்?
ம் 12 பேர்.
12 பேர் செத்து போய்க்கிறான்.
அடுத்தது 13, 13 ஐ பண்ண போற மாதிரி நீ போக போற.
உன்னை நான் கல்யாணம் கூட பண்ண தேவடியா பையன். ஏதா உன் வாயால மட்டும் சொல்லாதா.
என் வாயால சொல்ல சூத்தால சொல்லலாமா?
ஏய் 12 பேர் செத்து போயிட்டானுல, சொல்லாத.
ஆ ஆ
ஏய் சொல்லாத. என் வேஷம் அப்படியே, உன் வேஷம் அப்படி.
நான் சொன்னாலும் நீ சாக மாட்டேன். அம்மாளுக்கு நான் ஒன்றும் போக மாட்டேன், விடுங்க.
என்ன கொடுக்க மாட்டீங்க அம்மாளுக்கா?
ஆ
அம்மாளுக்கா கொடுக்க மாட்டா?
ராக்கெட் விட்டா கூட தள்ளி படிக்காது.
ஆய் வெங்கடேஷ, இதெல்லாம் எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குறா?
ரூபாய்க்கு 3ன்னு வாங்குற, நீ வாங்குறியா?
நான் வாங்குறப்பா.
வாங்கி வயிறா வீட்டுக்கு போன புள்ளிய கையை பார்க்கலாம்.
ஏய், புள்ளிய கை பார்க்கணும், வாங்கடா.
யாரு?
ஓய், இல்ல அவன் தான் என்ன கத்தி கிடக்குறான்.
சொல்லுங்க.
அவன் கூட நீ தான் பிணத்துற.
அவன் கடைக்கு போறமா ஓடி ஓடி கத்துறான்.
ஓய் ஓய், அவன் யார் திரும்பமா?
வாய் வாயில கத்துறான். நான் நாய்க்கு போறோமா? யாரு எனக்கு தெரியாது, சொல்லுங்க.
அவன் யார் திரும்படா? எப்பறம் இப்ப சொல்ற பாருடா. ஐ காட்ட மாட்டேன். அது ஏன் சொல்ற?
நீ எந்தெந்த கட்டுற கடிக்க வரணும்?
நான் இரு போறான்.
முட்டி போடுங்க, முட்டி போடுங்க.
நான் காட்ட மாட்டேன், நான் காட்ட மாட்டேன்னு சொல்றேன். நான் காட்ட மாட்டேன். டேய்
என்ன தானே நீ கொஞ்சம் பார்த்தா கம்பெனி
ஓய், அவர் யார்? அவரு மகாராஜா. அவரு மகாராஜா.
யா ஆ
ஓய் போடா.
மகாராஜா மயிர் கொடுங்க வந்துக்கிறாரு.
சூரா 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 சூரா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஒரு அடி அவன். சூரா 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 சூரா.
எங்க போல மகாராஜா? எங்க போல மகாராஜா? எங்க போலாம்? எங்க போலாம்? எங்க போலாம்? எங்க போலாம்? ஐயா ஆ படி.
ஐயா, ஆ வேடி வைக்க போட போட.
அது 2 7 ஒன்னா கூட்டு.
ஏழை கூட்டணுமா?
ஆ கூட்டு.
மேல போட்டு கீழே போட்டுத்தோம்.
ஆ ரெண்டு ஒன்னா கூட்டு.
கூட்டணுமா பெருக்கணுமா?
பெருகிட்டா பெருகி வச்சாங்க. நீ கூட்டு.
இந்தாங்க அதை பிடிங்க.
காய்ச்ச மரத்துல புளியாங்க.
ஏங்க காய்ச்சா மரத்துல புளியங்காய் கூட உங்களுக்கு பழுக்காதுங்க.
ஆ காய்ச்ச மரத்துல புளியாங்க கூடும்.
அப்ப அதை கூட கூட்ட முடியாது.
காய்ச்ச மரத்துல புளியாங்க காய்க்குமா?
எங்க ஊர்ல காய்ச்ச மரத்தெல்லாம் புளியங்காய் கூட்டுவோம் நாங்க.
உங்க ஊர்ல என்ன புளிய மரம்? அப்படின்னா என்ன புளிய மரம் அது?
அது ஆம்பளை புளிய மரம்.
அதான் கூட்டா.
இதை கூட்ட சொன்ன மாதிரியே கூட்டம். அறிவு இருக்கா உனக்கு? நான் எவ்வளவு படிச்சிருக்கேன், ஏன் சொல்ல வேண்டிய அறிவு முட்டை பெரிய பேசுறேன்.
என்ன படிச்சுக்கிறா? பிஏ பையா என்ன படிச்சுக்கிறா?
பிஏ தாண்டி தேவனா பண்றாங்க.
ஏன் காலில் ஒட்டிக்கிறா? தாண்டா காலில் ஒட்டிக்குமா?
நெக்ஸ்ட் ஒன்று தாண்டினா பாச்சா தப்பு செஞ்சு அதனால தான் பள்ளி காலேஜுக்கு போல.
ஏய் பையா, இவர் பி மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்காரு.
நான் தான் பிஏ பி பெக்கல பார்த்துக்கிறேன்.
ஏதோ வயிற்று பழப்பு கூத்துக்காக, வயிற்று பழப்புக்கா பி மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சுட்டா ஏதோ கூத்தாட வந்துட்டான் நானு.
ஆ ஆ ஆ யாரு? நான் ஒரு கணக்கு சொல்றேன், அது சொல்லிட்டு என் நடிகளை எல்லாம் நான் ஒண்ணு வாதிப்பேன்.
ஆ சரி அடி.
10ல 5 போனா, 5ல 3 போனா, 2ல 1 போனா, 1ல 1 போனா, 0வுல 1 போனா,
5 2 1 0. ஆனா தேவடியா பையா, 0 எப்படி ஒண்ணு போவோம் தம்பி?
0வுல 1 போவுன்றான்,
இருடா, 0ல ஒண்ணு போமா? போமா? போவாதில்ல, போவாதுன்றா.
0வுல 1 போவுன்றான். ஏய், 0வுல 1 போகும். ஒன்னு வந்து வாத்தியார் உனக்கு படிச்சு கொடுத்தான்.
என் வாத்தியார் ஹரிகிருஷ்ணன் வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு.
எனக்கு வந்து நல்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. என் ஊர்ல, கடலூர்ல நல்ல வாத்தியார்.
நல்ல வாத்தியார்.
0 எப்படி இருக்கும்?
0 ரவுண்டா இருக்கும்.
வட்டமா இருக்கும்.
ஆமா, போவாது.
0வுல 1 போகாது. உனக்கு யார் சொல்லுவான்?
என் வாத்தியார் சொன்னாரு,
0 எப்படி இருக்கு? கையால காட்டு.
ஏய் 0 வந்து ரவுண்டா இருக்கும் இப்படி.
எப்படி காட்டுவே? காட்டா அப்படி எப்படி?
ஆ இப்படி இருக்கும்.
இது என்னது? இது
அது வழியில ஆ அது ரவுண்டா இருக்கு.
வளையல் இல்ல. இது எந்த மட்டத்துல இருக்கு? ரவுண்டா 0 மட்டத்துல இருக்கு.
ஆமா, டைம் இடத்துல இருக்குது.
0வுல 1 போகாது.
போவாது.
ஒண்ணு போகல. யாருக்கிட்ட காட்டுறேன்?
ஐயா, நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டியவன் கிடையாது. நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டியவன் கிடையாது.
மகாராஜா, மகாராஜா, அவனுக்கு மூளை மூக்காலே சூத்தாலே ஒழுகுது.
ஓ மூளையா மூக்கால ஒழுவான், சளி தானே ஒழுவான்.
ஆமா மகாராஜா, ஆமா மகாராஜா, மூக்கால்.
ஒரு ஜான் வயிற்றுக்காக நாங்க திருக்கோயிலூர் தண்டு மாரியத்தா ஆட்டம் ஆடுறோம். உங்க கையில உள்ளத அஞ்ச பத்த இந்த குழந்தை பையன்.
ஆ, அடி, அடி, அடி.
அவர் அடிச்சுக்கிறாரு, அவர் ரொம்ப வேகமா அடிச்சாரு பாரு அவரு.
ஒரு ஜான் வயிற்றுக்காக தண்டு மாரியத்தை வித்த காட்டுறோம். ஆளுக்கு அஞ்சு பத்தை போடுங்க. யாரு பெத்த புள்ளைய சாப்பிட்டு செத்து கிடக்குறான்.
அட, உம்மளை வழியா யார் செத்து போறது?
ஓடு ஓடு.
ஏய், ஏய், ஏய்.
ஓடு ஓடு ஓடு.